இன்றைக்கி எங்கள் ஆத்து வியாழக்கிழமை தளிகை மற்றும் ஆடி அமாவாசை தளிகை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம், வெள்ளை பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு, இது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் மோர் குழம்பு. பருப்பு சாத்துந்து, இதுவும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இலை பருப்பு, அப்புறம் தேங்காய் முந்திரி போட்டு பயத்தம்பருப்பு போட்டு துறக்கமது, இதுவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனை, நெய் மணக்க மணக்க வாசனையாக இருக்கும். வடை, முப்பருப்பு வடை, களத்து பருப்பு, வாழைக்காய் கரமது, தயிர். இதான் இன்றைக்கி எங்கள் ஆத்து வியாழக்கிழமை ஆடி அமாவாசை lunch. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.